நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல myv3ads உறுப்பினர்கள் மற்றும் v3 தோழமைகள் YouTube சேனலுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல் நல்லா போயிட்டுருக்கும்போது நாம் நிறையா வீடியோக்கள் போட்டிருந்தோம் உறுப்பினர்களுடைய புரிதலுக்காக. அதே மாதிரி myv3ads மேலே பிரச்சனை வந்து MD அவர்கள் உள்ளார இருக்கும் பொழுதும் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கடந்த ஒரு 4-5 நாளாக வீடியோ போட முடியல, அதுக்காக தான் இந்த வருத்தம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொந்த வேலை மற்றும் சில சொந்த பிரச்சனை காரணமாக வீடியோ போட முடியல. அதுதானே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. நிறைய நபர்கள் ஃபோன், நிறைய நபர்கள் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஏன் சார் வீடியோ போட முடியல, ஏதாச்சும் பிரச்சனையா, கம்பெனிக்கு ஏதாவது பிரச்சனையா, அல்லது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. என்னுடைய சொந்த பிரச்சனை மட்டும்தான், வேறு எந்த காரணமும் கிடையாது அப்படின்றத இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். இன்று ஒரு தகவல். ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் மட்டும்தான் வாழணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. நிறைய மக்களினுடைய பாவங்களை சம்பாதிக்கிறாரு. ஒரு நாள் வந்து நரக குழிக்குள்ளே அவர் விழுந்துடுறார். விழுந்துட்ட உடனே அவருடைய சத்தம் அங்கே பெருசாக இருக்குது, நான் குழியில் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே அந்த மாதிரி பாவங்கள் செஞ்ச நரக குழியில் விழுந்த நிறைய ஆத்மாக்கள் அங்கே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து புத்தர் போதி மரத்து அடியில் உட்காந்துருக்காரு. எல்லாரும் போடக்கூடிய அந்த சவுண்டெல்லாம் உன்னிப்பாக கேட்குறாரு. இந்த புதுசாக போய் விழுந்தார் இல்லையா ஒருத்தர், அவருடைய சவுண்டு தான் அதிகமாக இருக்குது. உடனே அவர் வந்து பார்க்குறாரு, அந்த ஆளுனுடைய செய்த கர்மாக்கள் என்ன, நல்லது என்ன அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் எந்த ஒரு நல்லதுமே அந்த ஆள் செய்யலை. ஒரே ஒரு முறை அவர் காலில் மிதிப்பட்டு சாவ கிடந்த ஒரு சிலந்து பூச்சியை மிதிக்காமல் அந்த ஆள் போயிருக்காரு. அதுக்காக அந்த ஆளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது ஒரு சிலந்தி வந்து புத்தர் கை மேலே விழுகுது. உடனே அந்த சிலந்திக்கிட்ட இருந்து சிலந்தி வலை வந்து அந்த நரக குழிக்குள்ளார போகுது. அப்போ வந்து புத்தர் சொல்கிறார் அந்த விழுந்த நபர்கிட்ட, எப்போ இந்த சிலந்தி வலையை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறிவா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆளுக்கு நம்பிக்கை இல்லை, சிலந்தி வலை என்னை தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு புடி தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த ஆள் பிடிச்சி தொங்கி பார்க்குறான், ஸ்ட்ராங்காக இருக்குது. உடனே ஏறி வரான். பாதி வந்தோடனே நிறைய சத்தம். கீழே திரும்பி பார்த்தா அந்த சிலந்தி வலைக்கு கீழே நிறைய நபர்கள் ஆல்ரெடி உள்ளார இருந்தவங்களாம் பிடிச்சி ஏறி வராங்க. இந்த நபருக்கு பொறாமை. ஒரு பாக்கெட்டில் வச்சுருந்த கத்தி எடுத்து அவனுக்கு கீழே இருந்த அந்த சிலந்தி வலையை அறுத்து விட்டுறாரு. கீழே தொங்கி ஏறி வந்தவங்க எல்லாரும் கீழே விழுந்துடுறாங்க.
உடனே இவனும் கீழே விழுந்துடுறான். அவன் நல்லதை நினைக்கும் பொழுது அவன் இந்த சிலந்தி வலை கயிறாக மாறுது. அதுவே அவனுக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கும் போது நம்பிக்கை இல்லாமல் அந்த சிலந்தி வலையும் மறந்து கீழே விழுந்துடுறாங்க. ஸோ எப்பயுமே நாம் நல்லதையும் நம்பிக்கையோடையும் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே வெற்றியை முடியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த காலத்தில் ஒரு நபர் நம்மளை பார்த்து வெள்ளைக்காக்கா மல்லாக்கா பறக்குது அப்படின்னு சொன்னால் நாமளும் ஆமாம் சாமின்னு சொன்னீங்கன்னா நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா வெள்ளைக்காக்கா எங்கப்பா மல்லாக்கா பறக்குதுன்னு கேட்டால் நீங்கள் கெட்டவனாக மாறிடுறீங்க அந்த இடத்துல. myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MD அவர்களுக்கு இந்த வாரம் பெயில் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்ளை அவங்க பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MD அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட வழக்கு மீது போடப்பட்ட பிரிவுகளுக்கு உண்டான அந்த கால நீட்டிப்பு 60 நாட்களை தாண்டினதுக்கு அப்புறமா நாம் பெயில் அப்ளை பண்ணால் உடனே கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக பெயில் இந்த வாரம் அப்ளை பண்ணலை. செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி அந்த வாக்கில் தான் பெயில் அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் பெயிலில் அவர் வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் நிறைய நபர்களுக்கு நிறைய கேள்வி, கண்டிப்பாக MDக்கு பெயில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக 100% கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நிறுவனத்து சைடு இருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நிறைய நபர்கள் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து myv3adsஐ பற்றி மக்களுக்கு ஒரு தகவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லனாலையும் நிறைய மக்கள் டெய்லியும் டெய்லியும் பல விதமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே விஷயங்களை நானும் உங்களுக்கு சொல்லி போர் அடிக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு வாரமாக சில காரணமாகவும் போடாமல் இருந்தேன். இப்போ myv3adsஐ பற்றி தவறுதலாக சில நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? கோர்ட்டில் வழக்கு இருக்கும் பொழுது கோர்ட்டு வந்து சொல்லியிருக்கா myv3ads ஏமாத்திருச்சு ஸ்கேம் அப்படின்னு சொல்லியிருக்கா? சொல்லல. அப்போ அவங்க சொல்கிறத நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ myv3adsஐ பற்றி நல்ல விதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னையும் சேர்த்து myv3ads ஏமாத்தலை, கண்டிப்பாக MD வருவார், பணம் கொடுப்பார், யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோர்ட்டு சொல்லியிருக்கா myv3ads யாரையும் ஏமாத்தலை, நல்ல நிறுவனம்னு சொல்லிட்டு சொல்லலை. ஸோ அப்போ நல்ல விதமாக சொல்கிறவங்களே நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அவதூறாக பேசுகிறவங்களுக்கும் சரி, நல்ல விதமாக பேசுகிறவங்களுக்கும் சரி, தீர்ப்பு எங்கேருந்து கிடைக்கணும்? கோர்ட்லேருந்து தான் கிடைக்கணும். கோர்ட்டில் வந்து வழக்கு விசாரணையில் தான் போயிட்டுருக்குது. EOW விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறுவனம் 2400 கோடி ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இங்கே யாரும் ஏமாந்துட்டாங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்றது சொல்லவே கிடையாது. நிறுவனம் செய்யாத ஒரு செயலை பற்றி செஞ்சிருவாங்க அப்படின்னு பேசும் பொழுது நிறுவனத்தில் பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்த மக்கள் எங்கள் நிறுவனம் வரும், MD வருவார் அப்படின்னு பேசுறதுல தப்பே கிடையாது.
எல்லாத்துக்கும் இந்த இந்தியாவில் பேச்சுரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. கோர்ட்டு வந்து ஒரு செயலை தடை பண்ணிருச்சு அல்லது ஒரு நிறுவனத்தை தடை பண்ணிருச்சு, அந்த நிறுவனம் மோசமான நிறுவனம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த நிறுவனத்தை பற்றி ப்ரொமோட் பண்ணாவோ அந்த நிறுவனத்தை பற்றி பேசினாவோ கண்டிப்பாக அது தப்பு. myv3ads பற்றி கோர்ட்டு இது வரைக்கும் எந்த முடிவும் சொல்லவே இல்லை, விசாரணையில் தான் போயிட்டுருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நிறுவனத்தை பற்றி பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் கருத்துரிமை அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும். அதனால் வெயிட் பண்ணக்கூடிய மக்கள் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட 46 47 நாள் வெயிட் பண்ணிட்டோம். இதுவே myv3ads உறுப்பினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை, ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் myv3adsல் பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்களை தவிர வேறு யாருமே கிடையாது. ஏன்னா நிறுவனத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ ஒற்றுமை இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. MD அவர்கள் வெளியில் வந்தால் நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் ஒரு கட்டாயம் தீர்வு உண்டு. கண்டிப்பாக கோர்ட் ஒரு முடிவு நம்ம நிறுவனத்துக்கு கட்டாயம் சொல்லுவாங்க. எந்த மாதிரி ரன் பண்ணணும், எந்த மாதிரி ரன் பண்ணக்கூடாது, எந்த பேசிக்ஸில் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்குங்க. ஆரம்பம் அப்படின்னு ஒன்று இருந்தால் முடிவு அப்படின்றது ஒன்று கட்டாயம் உண்டு. நம்ம ஆரம்பத்தில் எல்லாருமே myv3adsல் ஜாயின் பண்ணியாச்சு, வழக்கு விசாரணையில் இருக்குது, அதுக்குண்டான முடிவு MD அவர்கள் வெளியில் வந்தால் தெரிய போகுது. இன்னும் ஒரு 10 டேஸ் இருக்குது, அவ்வளோதான். அதிகபட்சமாக அவ்வளோதான் இருக்குது. 10 டேஸ்ன்றது இன்னும் ஒரு 2 நாள் வச்சுங்களேன். செப்டம்பர் 3 4 இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20 ஆச்சு. இன்னும் ஒரு 12 13 நாள் இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் நாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இந்த பொறுமை காலங்கள் எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு 13 நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். அதுக்கு இடையில நல்லதாக பேசுகிறாங்களோ அல்லது கெட்டதாக பேசுகிறாங்களோ, யார் எதை சொன்னாலும் நீங்கள் தகவலை கேட்டுக்கோங்க. பட் முடிவு வந்து கோர்ட்டும் MD அவர்கள் வெளியில் வந்து சொல்லுவாங்க. அதுவரை யாரும் பதட்டப்பட வேண்டாம். ஏன்னா நம்மளுக்குள்ளே 1008 பண கஷ்டங்கள் இருக்குது, மன கஷ்டங்கள் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ஒரு சில நபர்கள் மேலும் மேலும் மக்களுக்கு மன கஷ்டத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கும் வகையில் பல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நான் ஸ்டாப்பாக. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் பண்ணிட்டு போகிறாங்க, விடுங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கூடிய விரைவில் வரும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.